எபேசியருக்கு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுது, பிசாசுக்கு இடம் கொடுக்காது. அப்போ பிசாசுக்கு எப்படி நீங்க இடம் கொடுக்க முடியுமே ஆனால் அந்த கண்களை நீங்க யோபுவை போல உடன்படிக்கை பண்ணாமல் இருப்பீர்களே ஆனால் நீங்க பிசாசுக்கு இடம் கொடுப்பீங்க. யோபு நீதிமான் என்ன செய்தார்? என் கண்களோடே நான் உடன்படிக்கை பண்ண. அப்படின்னு அர்த்தம் என்ன? இந்த கண் இனிமேல என் கண் கிடையாது, இதை தேவனுக்கென்று உடன்படிக்கை பண்ணிவிட்டேன். இனி என் மனசு விரும்பினபடி நான் பார்க்க முடியாது. என்னுடைய மாம்சம் என்னை நெருக்கி அதை பாருன்னு சொன்னாலும் முடியாது, இது என் கண் இல்லை. இப்போ உங்களுடைய வாழ்க்கை என்ன? பிசாசுக்கு ஏன் இடம் கொடுக்குறீங்க? அந்த கண்ணை, அதனுடைய பார்வையை நீங்க உங்க மனசு மாம்சம் விரும்பின பிரகாரமாகவே அனுமதிக்கிறதுனால, அதனால என்னது, பிசாசு அப்படியே உள்ள வரான். அதுக்கப்புறம் என்ன ஆகுது? உங்களுடைய சிந்தனை அப்படியே மாறுது, அப்படியே மாறி உங்களுடைய வாழ்க்கை அப்படியே தொலைத்து கெட்டு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வசனங்களை வாசிங்க.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும்
ம் கண் தான் பாவத்துக்கு வாசல். அந்த கண்ணை நீங்க பாவத்துக்கு திறந்து கொடுப்பீர்களே ஆனால் எல்லா இச்சையும் உள்ள வந்துடும். அந்த கண் அதனுடைய பார்வையை நீங்க கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சா நீங்க ஜெயித்தவர்கள். அந்த பார்வையை நீங்க கண்ட்ரோல் பண்ண தெரியாமல் இருக்குமே ஆனால் நீங்க என்ன செய்வீங்க? ஸ்திரீயை இச்சையோடு அல்லது ஒரு ஆணை இச்சையோடு பார்க்கிறதான ஒரு நிலைமைக்குள்ள தள்ளப்பட்டு போவீங்க. அப்ப அர்த்தம் என்ன? பிசாசு உங்களுக்குள்ள வந்துட்டான், அவன் உங்களுடைய இருதயத்துக்குள்ள நிறைஞ்சிட்டான். முதல்ல ஒரு சின்ன பார்வை தான் இருக்கும். அதுக்கு பிறகு என்ன, அந்த பார்வையை உள்ள வச்சு நீங்க தப்பான விதத்துல யோசிப்பீங்க. அடுத்தது அந்த பார்வை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும், இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதன் பிறகு ஏதேனும் ஒரு வழி கிடைக்குமா தப்பு பண்ண முடிஞ்சு அந்த மனுஷனுடைய அந்த வாழ்க்கை அப்படியே விழுந்துரும். ரோமருக்கு நிருபம் ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிங்க.
பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று சகலவித இச்சைகளையும் என்னில் நடப்பித்தது.
ம்
நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் செத்ததா இருக்குமே.
இங்க என்ன சொல்லப்பட்டு, பாவமானது கற்பனையினால். அப்புறம் கண் தான் பாவத்துக்குரியதான அந்த வாசல்னு சொன்னேன். அந்த கண்ணை நீங்க கண்ட்ரோல் பண்ணாம இருப்பீர்கள்னா அடுத்த கட்டம் என்னது? கற்பனை உருவாகுது. பார்த்தா என்ன, இப்போ வாலிப பிள்ளைங்க நாசமா போற காரணம், டே அந்த மொபைலை தூர போடுன்னு சொன்னா கேட்க மாட்டாங்க. ஏன் பார்த்தா என்ன, பார்த்தா வேற ஒண்ணும் இல்லை. அடுத்து கற்பனை வேலை செய்யும். அது வரைக்கும் இப்போ இந்த நாகரிக காலத்துல ரொம்ப சங்கடமான காரியம், சின்ன பிள்ளைங்க அறிந்து கொள்ளக்கூடாத காரியம். உங்களுக்கு புரியுதா? புருஷன் மனைவி அப்படிப்பட்ட அறிந்து கொள்ளக்கூடாத காரியங்கள் எல்லாமே இந்த இன்டர்நெட்ல அறிந்துக்கிட்டுது. தேவையில்லாத எல்லாம் அறிஞ்சிட்டு சின்ன வயசுல அது தப்பு பண்ணுது. காரணம் என்ன தெரியுமா? தேவையில்லை எல்லாம் பார்க்கும், அழிக்க முடியுமா? முடியாது. உடனே என்ன செய்யுது? கற்பனை வேலை செய்யும். அந்த கற்பனை ரெண்டு நாள் மூணு நாள் சிந்தனையிலேயே ஒரு மதிமயங்கிற ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. இல்லை ஒரு மாசம் ரெண்டு மாசம். அதுக்கப்புறம் ஒரு தருணம் வரும்போது சமயம் பெற்று சகலவித விச்சைகளை என்னில் நடப்பித்தது அப்படின்னா கிரியையில அது செய்யும்.
செய்த பிறகு அந்த மனுஷனுடைய வாழ்க்கை அப்படியே அழிந்து போகும். பதினொன்றாவது வசனம் வாசிங்க, அதே அதிகாரம் பதினொன்றாவது வசனம்.
பா- பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்- பெற்று என்னை வஞ்சித்து அதனாலே என்னை கொன்றது.
ம் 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 இங்க என்ன சொல்லுது? அது அடுத்த கட்டம் கற்பனை உருவாகுது. அடுத்த கட்டம் அது உங்களை வஞ்சித்துரும். அதுக்கப்புறம் யார் பெற்றோர் சொன்னாலும் அதை ஆஃப் பண்ணி போட சொன்னாலும் முடியாது. ஏன் நைட்டு ஃபுல்லாக அந்த பையன் முழிச்சிருக்கான், ஏன் நைட்டு ஃபுல்லாக அந்த ரூமை பூட்டிட்டு உள்ளே இருந்து பார்த்துட்டு, காரணம் என்ன? அதுக்கு பிறகு அதால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அதையும் மீறி நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டு, இல்லை ஒட்டு மொத்தமாக நீங்களும் உங்களை தியாகம் பண்ணுற விதத்தில் கரண்ட் ஆஃப் பண்ணி போட்டாலும் அங்கே உள்ள என்ன ஒரு படபடப்பும் ஒரு காரியமும் ஒரு முட்டியும் மோதுதலும் ஒரு எரிச்சலும் வெப்பறாலும். அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகிட்ட நீ சாப்பிடுன்னு சொன்ன வரைக்கும் அது கோவப்படுது. காரணம் என்ன? அது உள்ள கற்பனையினாலே சமயம் பெற்று அந்த இருதயத்தை ஃபுல்லா வஞ்சித்துட்டு. அதுக்கு பிறகு நன்மையான காரியம் அதுக்கு வெறுப்பா இருக்கும், பரிசுத்தமான காரியம் வெறுப்பா இருக்கும். அந்த அளவுக்கு வஞ்சிக்கப்பட்டு அதனாலே என்னை கொன்றது. எவ்வளவு தெளிவா சொல்லப்பட்டு பாருங்க.